தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களில் நடித்து வந்தார். 1980களில் உச்சத்தில் இருந்த இவர் கமல்ஹாசனுடன் இணைந்து நடித்த வறுமையின் நிறம் சிவப்பு மற்றும் தூங்காதே தம்பி தூங்காதே ஆகிய பிரபலமான படங்களாகும். 1990களில் ரஜினிகாந்தின் இயக்கத்தில் வெளிவந்த வள்ளி திரைப்படத்திலும் இவர் நடித்திருந்தார். இவர் மலையாளத்தில் நடித்த ஞான் ஏகனும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அத்திரைப்படத்தின் பாடல்கள் இன்று வரையிலும் கேரளாவில் பிரபலமாக உள்ளது. பெரும்பாலான திரைப்படங்களில் இவர் கதையின் நாயகனுக்கு நண்பன் கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். சமீப காலமாக திரைப்படத்தில் நடிக்காமல் இருந்தார். திலீப் அவர் பிறப்பு சென்னை, தமிழ்நாட்டில் பிறந்தார். அவர் இறப்பு 25 மே 2012 மைசூர், கர்நாடகத்தில் காலமானார். அவர் வாழ்க்கை துணை ஏமா. அவர் பிள்ளைகள் பவ்யா, மௌரியா. அவர் நடித்த பல படங்களில் சில படங்கள்: வறுமையின் நிறம் சிகப்பு 1980, யான் ஏககண்ணு மலையாளம் 1982, தூங்காதே தம்பி தூங்காதே 1983. திலீப் அவர் மரணம் 2012ஆம் ஆண்டு மே மாதம் 25ஆம் தேதி மாரடைப்பு காரணமாக மைசூரில் உள்ள மருத்துவமனையில் காலமானார்.